ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் நாளைந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றின தகவல் தான் கொடுக்க போகிறோம். ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாமான ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஓகேங்களா? ஸோ பட் இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஃபில் பண்ணமோ, அதாவது யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் வந்து எப்படி நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணமோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் என்க்ளோஸ்டு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்லேயே அந்த ஒரு டிஆர்பி கொடுத்து அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்க அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலேருந்து ஜே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த ஏ ஃபுல்லும் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் ஸ்டேட்மெண்ட் தான். 10 to 12th diploma in teacher training. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி கம்ப்ளீட்டட் பார்த்தீங்கன்னா மார்க் ஸ்டேட்மெண்ட்டு அப்படின்ற தகவல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா community certificate, personal study, no objection certificate, widow certificate, ex serviceman certificate, ஓகேவா, அது கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, கான்டாக்ட் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக நம்ம இடத்துல இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதாக வந்து நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சேம் வே யூஜிடிஆர் பிஆர்டி எக்ஸாமில் எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் ப்ரீவியஸாக இப்போ இதை கண்டினியூ பண்ணி நம்மளோட வீடியோஸ் வரும். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி யூஜிடிஆர்பி பற்றின இன்ஃபர்மேஷன் இருக்கும்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் டிஎன்டெட் பேப்பர் பாஸ் பண்ணவங்க இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் பிஆர்டி எக்ஸாம் அப்ளை பண்ணுறதை பற்றினா ஒரு விளக்கம். அப்ளிகேஷன் எப்படி வந்து ஃபில் பண்ணுறது, இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன இருக்குது, ஒவ்வொரு பேஜ் வைஸ் என்ன இருக்குது அப்படின்றத ஒரு முழு தகவல் கொடுக்கணும் தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட வெப்சைட் போயிருங்க, TRB website. So TRB website போயிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேஜ் இது வரும். ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா online application, apply online applications. So next page வந்துருச்சு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட் டீச்சர்ஸ், அது பிஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்கள் டெட்டு பாஸ் பண்ண ரோல் நம்பர் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொடுக்கணும். நம்ம லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து பாஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரோல் நம்பர் கொடுங்க. இல்லை முன்னாடியே 2 டைமோ இல்லை 3 டைமோ பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது மாதிரி ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க பாருங்கள், அந்த நம்பர் கொடுங்க. அப்படின்னா தான் அந்த கிரேஸ் மார்க் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த இதை கொடுத்துட்டு அந்த ரோல் நம்பரை கொடுத்து வெரிஃபை பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபில் பண்ணி காமிக்க போகிறதில்ல, என்னென்ன பேஜஸ் இருக்குது அப்படின்றத அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா?
ஸோ நம்ம டெட்டு பேப்பர் 2ஓட ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் ஸோ நெக்ஸ்ட் பேஜ் இதுதான் உங்களுக்கு வரும். ஸோ இதில் வந்து என்ன வந்து ஆப்ஷனலாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அந்த optional subject, category of post subject applied for. ஆப்ஷனலாக அப்படின்னா சயின்ஸாக இல்லை வந்து நீங்கள் மேக்ஸ் அந்த ஸ்ட்ரீம் அந்த இது ப்ளஸ்ஸு என்ன போஸ்ட்டுக்குன்னா ரெண்டு போஸ்ட் கொடுத்துருவாங்க, பிஆர்டி ப்ளஸ்ஸு தென் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட் டீச்சர்ஸ், அதுக்கான option, mail ID, phone number. So இதெல்லாமே கொடுத்து கீழே வந்து வெரிஃபைன்னு சொல்லியிருக்கோம், க்ரீன் கலர் பட்டன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வெரிஃபை பண்ணும். வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களோட மெயில் அட்ரஸ்க்கு ஒரு குறுந்தகவல் ஓடிபி அது மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பர்சனல் டீட்டெயில்ஸில் உங்களோட நேம் வந்து என்ன இருக்கோ அதை வந்து டெட்டு பேப்பர் 2ல் என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேம் கொடுத்துட்டு ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம் எஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு, நோ சேஞ்சுனா அப்போ இல்லைன்னு சொல்லிட்டு, எந்த gender, valid photo ID proof. So இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த சைடு கொடுக்கணும் உங்களுக்கு இந்த பேஜில். பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்றது அந்த பக்கத்தில் ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கணும். இது கொடுத்ததுக்கப்புறம் வந்து name of the subcaste, யார் அத்தாரிட்டி வந்து இஷ்யூ பண்ணாங்க, community certificate issue date, community certificate number. ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லுமே ஒரு பக்கம். ஓகேங்களா? ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை கொடுத்து சப்மிட் பண்ணணும். சரிங்களா? அடுத்தது ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ்னால் ஆல்ரெடி நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, சப்போஸ் இல்லை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்த இதுவும் கிடையாது. எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா எந்த இது கீழே நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் கொடுத்துடணும். எந்த ஆர்கனைசேஷன்ஸ், என்ன போஸ்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு தான் அந்த ஃபுல் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கணும் அந்த இடத்துல. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ். ஓகேவா? ஸோ எந்த பேட்டர்னில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டடி பண்ணியிருக்கீங்க, 10th, 12th, UG, bachelor அந்த ஸ்ட்ரீம் இருக்குது பாருங்கள். 10+3+ சார் 10+2+3. ஓகே, அந்த ஸ்ட்ரீம். அப்போ அந்த ஸ்ட்ரீம்னா அந்த ஸ்ட்ரீம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஸ்ட்ரீமோ அந்த ஸ்ட்ரீம் செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து உங்களோட 10th, 12th, degree, BEd, so இதோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ 10th in case 10th எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட certificate number, mode of study. ஓகேவா? அதே மாதிரி 12th UG degree, அதே மாதிரி பிஎட் டிகிரி. ஓகே, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஸோ இந்த பக்கத்தில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம். ஸோ இந்த பிஎஸ்டிஎம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்லேருந்தே இருக்கணும். அப்போ நீங்கள் கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து 1லேருந்து 10th வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ரோ வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஏன்னா எல்லாம் ஒரே இதில் நம்ம படிச்சிருக்க மாட்டோம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் படிச்சிருப்போம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இங்கே ஆட் மோர் கொடுக்குறது டேட்டான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் வந்து ஆட் மோர் கொடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களோட எங்கே வந்து நீங்கள் பண்ணுறீங்க, அதாவது உங்களோட எக்ஸாமினேஷன் டிஸ்ட்ரிக் வந்து எங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ மீடியம் என்ன மீடியம், அப்புறம் இதுக்கப்புறம் வந்து கிரிமினல் ஆக்ஷன் ஏதாவது இருக்கா, இல்லை டீபார்டு குவாலிஃபை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீஸ் வந்து நீங்கள் கீழே வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் பேஜ். இந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா 13 சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கணும் நீங்கள். ஸோ இந்த 13 சர்டிஃபிகேட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ, உங்களோட சைனு, அதை மெயினு. டெட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணது, டெட் பேப்பர் 2 பாஸ் பண்ணது. அதுக்கப்புறம் 10th, 12th, degree, UG degree provisional, UG consolidate mark sheet semester wise. ஓகேவா? ஸோ இதெல்லாமே சூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி கீழே கொடுத்துட்டாங்க எவ்வளோ இருக்கணும், 250 MB இருக்கணும், 500 MB இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே சேஞ்ச் பண்ணி முன்னாடியே வச்சுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிசி வந்து லாஸ்ட் ஸ்டடி காலேஜ் இன்ஸ்டிடியூஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட்டு கெசட்டட் ஆஃபீஸர்ஸ்லேருந்து வாங்கணும். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா latest character certificate after gazetted officers. அதுக்கப்புறம் வந்து வேலிட் ஃபோட்டோ ஐடி. ஸோ இது வந்து 250 KB. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா we can document types allowed for the PDF. ஓகேங்களா? ஸோ இந்த எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் என்ன பண்ணிக்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு எவ்வளோ சைஸ் கேட்குறாங்களோ அது எல்லாமே ரெடியூஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். 10th first இப்போ சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா application photo sign. Okay, TET paper 1, 2 3 certificate முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th, 12th 5 certificate முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் யூஜி டிகிரி. ஓகே, கீழே பார்த்தீங்க UG degree, UG consolidate marks statement. அதே மாதிரி பிஎடு டிகிரி, ஓகே, அல்லது ப்ரொவிஷனல் கன்சல்டேட் மார்க்ஸ் ஸ்டேட்மெண்ட். அப்போ என்ன ஆயிடுச்சு, 1 2 ஆல்ரெடி ஒரு 5 சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு 1 2 பிஎடோடது, அப்போ 9 வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு 9ஓட இது ஒன்று 10. அடுத்தது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, இது ஒன்று 11. ஓகேங்களா? லேட்டஸ்ட்டு சர்டிஃபிகேட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு கேரக்டர் சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலிடு ஃபோட்டோ. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12. ஓகேவா? ஸோ 12. அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு அந்த டெட்டு பேப்பர் 1 2ஓட சேர்த்து வந்துடும். மொத்தம் 13 சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 13 சர்டிஃபிகேட்ஸ். ஓகேவா? ஸோ நம்ம வந்து டைரெக்டாக வந்து இதை அப்ளை பண்ணி காமிக்கல, நம்மளுக்கு கிடைச்ச ஒரு தகவல் வச்சு நம்ம இதை ஒரு சொல்கிற இன்ஃபர்மேஷன் தான். சரிங்களா? ஸோ நம்ம அது எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த இது வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.